வா பஸ்ஸு கரெக்டாக கிடைக்கணும், ஒழுங்கா சீட்டு உட்கார்றது கிடைக்கணும்ப்பா. அந்த அளவுக்கு ஒரு அல்ப விஷயம் கூட அவர்கிட்ட கேட்போம், நடத்துவார். இப்போ எல்லாருக்குமே அந்த ஒரு பழக்கம் இருக்குது. இந்த கோவிலுக்கு நான் போனேன், இந்த விளக்கேற்றினேன், இந்த எலுமிச்சம்பழம் சாத்துறேன், இல்லை இது சாத்துனேன், என்ன கிடைக்கும் எனக்கு, ஏதாவது இது ஆகிடுமா, அது நிவர்த்தி ஆகிடுமா? ஸோ இமீடியட்டாக நம்ம பார்ட்டர் சிஸ்டம் மாதிரி போய் ஆகிட்டோம் நம்ம. அவரை சாப்பிட்றது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வயசு 2 வயசு குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கோமே, அதுல கால் பாகம் தான் இருக்கும். இப்படி வந்து சொல்லிட்டு போனார். ஐயோ அன்னைக்கு அதே நேரத்துக்கு இந்த நேரத்துக்கு இவன் இருந்திருக்கானே, இவன் எங்களுக்கு சொல்லியிருக்கானே அப்படின்னு இருந்தா எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது ஒரே நேரத்துல அவர் 2 இடத்துல இருந்திருக்காரு, அதை பார்க்கவும் ஆட்கள் இருந்திருக்காங்க. வந்து அவர்கிட்ட பழம்லாம் வச்சுட்டு அந்த செக்கையும் வச்சுட்டாரு. இவர் அப்படின்னு பார்த்தாரு, என்னது அப்படின்னாரு. இது மாதிரி ஒரு சின்ன தொகை, இந்த மாதிரி இது லேக்ஸில் வச்சிருக்காரு, பட் அவர் வந்து சின்ன தொகை இது மாதிரி நல்ல காரியத்துக்கு பெரியவங்களுக்கு இருக்கட்டுமே அப்படின்னு உடனே அவர் சொன்னாராம். அவர் நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் வந்து ஒரு சின்ன ஒரு 4 முழம் துண்டு மாதிரி தான் அவர் வேஷ்டி கட்டியிருக்காரு.
ம். ஆமா.
சொன்னார், எனக்கு இதுவே பாரம்பா, நீயே உன் கையால நல்லது பண்ணு.
அடுத்ததாக வந்து உங்களோட குரு மேம் sivan சார் அடிகள், அவரோட ஃபோட்டோ தான் வீடு ஃபுல்லாகவே இருக்குது. அவரை பற்றி நிறைய பேத்துக்கு வந்து தெரியாதுல்ல, ஸோ அவரை பற்றி சில விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ண முடியுமா?
அவர் வந்து ஆத்ம ஞானின்னு சொல்லுவாங்க. தனியா ஒரு ஆசிரமம் அந்த மாதிரிலாம் வச்சுக்கல. ஆனா எவ்வளோ ஒரு சிம்பிள் பர்சன்னாக்க, ஒரு mahaperiyava இருந்த வரைக்கும் அவரோட சொந்த அண்ணா தான், நான் வந்து என்னை வெளியில காமிச்சிக்க மாட்டேன்னே அவர் இருந்தார். ஸோ அதனாலதான் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ கூட எப்படின்னா, இப்போ எனக்கு வந்து நான் அவர்கிட்ட போயிட்டு இருக்கேன், நான் வந்து திடீர்னு இன்னொரு என்னோட ஃப்ரெண்டை பார்க்குறேன், அவளும் கொஞ்சம் அந்த மாதிரி aanmeegam இதெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கா, கொஞ்சம் நல்ல விதமா இருக்காங்க. அப்போ வந்து நான் உனக்கு தெரியுமா மகாபெரியவரோட தம்பி பூர்வாசிரமம் தம்பி ஒருத்தர் இருக்காரு, சிவன் சார்னு சொல்லுவாங்க, நீங்க போய் அவர் இது மாதிரி இங்கே இருக்காரு, நீ வேணா போய் பாக்குறியா அப்படின்னு. ஸோ இது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி சொல்லி கொஞ்சம் தெரிஞ்சு அந்த ஒரு சர்க்கிள் போனவங்க தான் அந்த டைம்ல. அப்புறம் தான் வந்து நிறைய வந்து கொஞ்சம் மீடியான்னு வந்ததுக்கு அப்புறம் சில பேர் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது மாதிரி சொல்ல ஆரம்பிச்சு அப்படி வந்து கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சுது. இதுல என்னன்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது கடவுள் எல்லா இடத்துலயும் வியாபிப்பார், ஒரே நேரத்துல வர்றாரு எங்க இருக்கு. அது வந்து இந்த கலிகாலத்துல ப்ரூவ் பண்ணது நம்ம sivan சார். அதாவது mahaperiyava வந்து சித்தியான அன்னைக்கு 2 இடத்துல அவர் இருந்திருக்கார், அதை பார்த்த ஆட்கள் இருக்காங்க.
அவ்வளவு பவர்ஃபுல் அவர். அவர் வந்து பத்மா சுப்பிரமணியம் அக்கா வீட்டுக்கு வந்து அப்படியே அப்பப்போ போவாரு. ஸோ அன்னைக்கு ஒரு தடவை வந்து கரெக்டா அந்த இவருடைய சித்தியார் அன்னைக்கு ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு ஒரு மத்தியானம் ஒரு நியரிங் 1 o'clock அந்த டைமுக்கு அவர் போயிருக்காருங்க. அவங்க வீட்டுல வந்து ஒரு ஹால்ல ஒரு பெரிய உடன் சோஃபா இருக்குமா, அதுல ஒரு ஓரத்துல தான் அவர் உட்காருவார். ஸோ அன்னைக்கு வந்து அது மாதிரி உட்கார்ந்துருக்காரு. ஸோ நியரிங் மத்தியானம் வந்திருக்காருன்னு பிக்ஷா எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் சாப்பிடுறது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வயசு 2 வயசு குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கோங்க, அதுல கால் பாகம் தான் இருக்கும்,
ஓ!
அவ்வளவுதான். அவ்வளவுதான் அவர் சாப்பிடுறதே. அதுக்கு ஆனா வந்து இது சாப்பிட மாட்டேன் அது நீங்க ஹோட்டல்ல இருந்து ஒரு துண்டு ஒரு பக்கோடா மாதிரி சாஃப்ட் பக்கோடா மாதிரி வாங்கிட்டு போண்டா வந்து வாங்கி கொடுக்குறீங்களா, அது உளுண்டு எடுத்து வாயில போட்டுப்பாரு, அவ்வளவுதான், முடிஞ்சது அவரோட டின்னர். ஸோ அந்த அளவுக்கு. ஸோ என்ன ஆச்சு, அது மாதிரி ஏதோ கொஞ்சம் சாப்பாடு இல்லை கொஞ்சம் குழம்பு ஏதோ இருந்ததுன்னா அது கொடுப்பாங்க. அது கொஞ்சம் எடுத்து இப்படிதான். அது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 2 விரல்ல எவ்வளவு வரும் அந்த மாதிரி ஒரு 2 தடவை 3 தடவை எடுத்து சாப்பிட்டாதான் அவ்வளவுதான் முடிஞ்சுது. அந்த அளவுக்கு வந்து அவர் நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும், இப்படி இவ்வளோண்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நானும் அவங்கெல்லாம் நடந்தாங்கன்னா அந்த ஸ்பீடு நம்மளால நடக்கவே முடியாது, அப்படி நடந்து போறாரு. அதான் ஒரு சில சமயம் சொல்லுவார், அப்படி வந்து அங்கிருந்து இங்க போறோம் அப்படின்றதான்.
ம்.
அதனாலே அவங்க கேட்டிருக்காங்க பிக்ஷை சாப்பிட்றதுக்கு அப்படின்னு. அன்னைக்கு பேசவே இல்லையா, அவருக்கு தெரிஞ்சிருக்கு வேற இதுவா போறாருன்னு, பேசவே இல்லையா. எப்பவும் வந்து 2 வார்த்தைலாம் பேசுவார், நீ பேசலையா, ஆக்ஷன்லேயே வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அவர் காலை அப்படி மடிச்சுட்டு இப்படி உட்கார்ந்து இருந்திருக்காரு, அப்படியே கண்ணை மூடிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவங்க வந்து சரி ஏதோ இதுவாக இருக்கு, நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு அவங்க பாட்டுக்கு ஒதுங்கி இருந்திருக்காங்க. கரெக்டாக அந்த 2:53 அந்த டைமுக்கு தான் அவர் சித்தியானது. அந்த டைம் ஆனோடனே கண்ணை திறந்துட்டு அத்தியாயம் முடிஞ்சாச்சு, புரட்டாச்சு அப்படின்னு இருக்காரு. உங்களுக்கு ஒன்றும் புரியலை என்னவோ சொன்னாரே அப்படின்னு. அவர் வந்து காஃபி குடிப்பார் கொஞ்சம், ஆனால் கால் டம்ளர் கொஞ்சம் சுகர் போட்டு கால் டம்ளர் காஃபி குடிப்பார் அவர். அதனால சரி சாப்பாடு தான் சாப்பிட்டேன், காஃபி அது காஃபி அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து கிளம்பிட்டார். ஸோ அன்னைக்கு அந்த பத்ம சுப்பிரமணிய அக்கா வீட்டில் அவங்க எல்லாரும் பார்த்துட்டாங்க இவரை. இது சொல்லுச்சு. அவர் அந்த டைம் வந்து இவர் வந்து டி நகர்ல அந்த பிஞ்சார சுப்பிரமணியம் ஸ்ட்ரீட்ல வந்து நல்லியோட கடைக்கு பேக் சைடு ஆப்போசிட்ல வந்து அவரோட அவுட் ஹவுஸ் இருக்கு. அங்க ஒரு ரூம்ல தான் அவர் தங்கிட்டு இருந்தார். நாங்கள்லாம் அங்கதான் அவரை தரிசனம் பண்ணியிருக்கோம். அதே நாள் அங்கேயும் இருந்திருக்காரு. அப்போ இவரோட டிவோட்டி ஒருத்தர் அவங்க கூட இருந்திருக்காரு. ஸோ அதே நேரத்துக்கு அவர் வந்து இப்படி கண்ணை மூடிட்டு இருந்திருக்காரு. ஒன்றும் சாப்பிடல, அதை வேணுமான்னு கேட்டப்ப கூட ஒன்றும் சொல்லிக்கல, அப்படியே இதுவாக உட்கார்ந்து இருந்திருக்காரு. கரெக்டா அதே அந்த 2:53 டைமுக்கு அதே போல அத்தியாயம் முடிஞ்சாச்சு, புறப்பட்டாச்சு அப்படின்னாரு.
ம்.
அவருக்கு ஒன்றும் புரியல. ஆனா என்ன என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க முடியாது இல்லையா, அதனால பேசாம இருந்திருக்காரு.
ஆமா.
அப்புறம் 2 இடத்துலயுமே ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மடத்துல இருந்து போன் லேண்ட்லைன்ல வந்திருக்கு, இது மாதிரி பெரிய சித்தி ஆயிட்டாரு. ஸோ அப்போதான் இங்க ரிலேட் பண்ணியிருக்காங்க, ஓ இந்த விஷயத்தை தான் அவர் வந்து சொல்லியிருக்காரோ அப்படின்னு. முதல்லலாம் எங்களுக்கு வந்து அந்த சிவசாகரம்ல வந்து தெரிஞ்சது வந்து இந்த டிவோட்டியோட வந்து இங்க உட்காந்துட்டு கேட்டிருக்காரு அப்படிங்கிறது. அப்புறம் என்னன்னா இந்த கரோனா டைம்ல வந்து ஆன்லைன்ல நாங்க வந்து சத்சங் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து இந்த கண்ணன் அண்ணா வந்து அவர் பத்மசுப்ரமணியம் அவர் பிரதர்ஸ் அவர் வந்து இது மாதிரி சொன்னார். பெரியவர் அன்னைக்கு சார் வந்துட்டு பெரியவர் சித்தியாரிச்சு இப்படி வந்து சொல்லிட்டு போனார். ஐயோ அன்னைக்கு அதே நேரத்துக்கு இந்த நேரத்துக்கு இவன் இருந்திருக்கானே, இவன் எங்களுக்கு சொல்லியிருக்கானே அப்படின்னு இருந்தா எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது ஒரே நேரத்துல அவர் ரெண்டு இடத்துல இருந்திருக்காரு, அதை பார்க்கவும் ஆட்கள் இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆமா எல்லா இடத்துலயும் இருப்பாங்க சர்வே வியாபி அப்படின்னு சும்மா சொல்லுவாங்க, எல்லாம் கதைப்பா ரீலுமான்னு.
அதுவே ஒரு அற்புதம்.
ப்ரூஃப் இருக்கே. அதுவும் இப்போ கலிகாலத்து 1994ல தானே நடந்திருக்கு, ரொம்ப வருஷம் முன்னாடி இல்ல, ஜனவரி 8, 1994ல நடந்திருக்கேன். அப்ப அதாவது தபஸோட பவர் அதுதான் குருங்கிறது. அவங்க வந்து நம்மளை தேடி வந்துடுவாங்க அந்த நேரத்துக்கு வந்து. சில பேர் வந்து சொல்லுவாங்க, ஐயோ என்னால பார்க்கவே முடியல அவரை. ஆனா இப்ப வந்து அவ்வளவு ஈடுபாடா இருப்பாங்க. அவர் வந்து நீ இதுதான் பண்ணணும், இப்படி விரதம் இருக்கணும், இப்படி இது பண்ணிக்கணும், இந்த அப்படின்னு அவர் சொல்றது என்ன, உண்மையா இரு, அதுதான் aanmeegam, உண்மையா அதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. அடுத்தவங்க மனசுக்கு வந்து நோகம் இல்லாம நடந்துக்கணும். இது பார்க்க சிம்பிளா இருக்கும், இன்னும் ரொம்ப கஷ்டம். இந்த இந்த நாள்ல வந்து இப்போ எல்லாத்தையும் நான் ப்ளீஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்போ உங்கள்கிட்ட நான் வந்து நல்ல விதமா நடந்துட்டு இருப்பேன், அது இவருக்கு பிடிக்காம இருந்திருக்கும். ஸோ அவங்களுக்கும் இது பண்ணி உங்களுக்கும் பண்ணி பண்ணணும். அந்த மாதிரி வந்து யாரோட மனசும் போனாமன்றது ரொம்ப பெரிய.
ரொம்ப கஷ்டம்.
அப்போ வந்து எவ்வளோ ஒரு மெச்சோர்டு ஒரு இது இருக்கணும், சாத்வீகமா இருந்தாதான் அந்த மாதிரி. ஆனா நம்மளை ட்ரெயின் பண்ணிக்கலாம். எப்படி நம்மள ஒரு ஒரு விஷயத்தையும் ட்ரெயின் பண்ணிக்கணுங்கிறதுக்கு வந்து வாடகை உங்களுக்கே நம்மளுக்கு இது. இப்போ நம்ம சில பேர் சொல்லுவாங்க, அம்மா அங்க போனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இப்போ எல்லாருக்குமே அந்த ஒரு பழக்கம் இருக்கு. இந்த கோவிலுக்கு நான் போனேன், இந்த விளக்கேத்தினேன், இந்த எலுமிச்சம்பழம் சாத்துறேன், இல்லை இது சாத்துறேன், என்ன கிடைக்கும் எனக்கு? ஏதாவது இது ஆயிடுமா, அது நிவர்த்தி ஆயிடுமா? ஸோ இமீடியட்டா நம்ம வாட்டர் சிஸ்டம் மாதிரி போய் ஆயிட்டோம். நம்ம வந்து கடவுளையோ ஒரு குருவையோ வந்து அவங்களுடைய அந்த ஒரு சக்தியும் அந்த அவங்களுடைய ஒரு தபசுடைய இதுக்கும் நம்ம அப்படி பார்த்து நம்ம வந்து பாசிட்டிவிட்டி நம்ம வாங்கிக்கணுங்கிறத விட்டுட்டு, நான் அங்க போனேன்னா, நான் அவனை பார்த்தேன்னா, நான் ஏதாவது செஞ்சேன்னா எனக்கு என்ன பலன் அப்படிங்கிற லெவலுக்கு எல்லாரும். பட் நம்ம சொல்றது என்னன்னாக்க, இது பலன்றதுக்கே இல்லை. நீ உனக்கு அதுக்காக வந்து நீ போயிட்டு இருந்தால நீ எல்லாம் வந்து உனக்கு ஒரு கஷ்டம் இல்லாம நீ பாடி ஹாப்பியா இருக்க போற. கஷ்டம் வரும், நம்ம பண்ணின கர்மாக்கள் இருக்கு இல்லையா, அதுக்கான கஷ்டம் வரும். ஆனா என்ன, முன்ன மாதிரி நம்ம வந்து உடைஞ்சு உட்கார்ந்துட மாட்டோம். ஐயோ இப்படி ஆயிடுச்சே, எனக்கு இதை நான் எப்படி தாண்டி வருவேன், எனக்கு இது கிடைக்கல, எனக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம தளர்ந்து போயிட மாட்டோம். இல்ல வேற விதமான பழக்கங்களுக்கு போக மாட்டோம்.
இப்ப என்ன பண்ணுவோம், உட்கார்ந்து கொஞ்சம் பொறுமையா, இதனால இப்படி ஆச்சு, ஓ இது ஏதாவது இந்த இடத்துல நான் கவனக்குறைவா இருந்திருக்கேனா, இங்க நான் இப்படி பேசிருக்க கூடாதா, இந்த மாதிரி ரியலைசேஷன் அவர் கொடுப்பார். அடுத்த தடவை நான் இப்படி நடந்துக்கணுமோ, இப்படி நடந்திருந்தா சரியா இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ் நம்மளுக்கு அந்த மென்டல் பக்குவம், அதை தாண்டி வரக்கூடிய சக்தியை தான் அந்த குரு கொடுப்பார். அதுதான் வந்து. அண்ட் இன்னொன்னு என்னன்னா, இப்ப வந்து இவர் வந்து ஒரு ஆசிரமம் அந்த மாதிரி இல்லாதனால நம்ம ஒரு ஃப்ரெண்ட் ஆட்டமா நம்ம அவர்கிட்ட நம்ம இருக்கலாம். இப்ப வந்து நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட நீங்க கோவப்படுவீங்க இல்லையா, ஏய் நான் உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணேன், ஏன் இது டைம் இது பண்ணல, ஏய் அதுக்கு என்ன நீ இது பண்ணிட்ட, நீ வந்து உனக்காக நான் இது பண்ணேன், நீ வந்து வரேன்னு சொன்னா அப்புறம் கடைசி நிமிஷம் உன்கிட்ட மெசேஜ், இப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து sivan சார் கிட்ட பண்ண முடியும். நான் அப்படிதான் நாங்கெல்லாம் பண்ணுவோம்.
ம்.
இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன புஸ்தகம், ஏதோ ஒரு படிக்கிற புஸ்தகம், இல்லைன்னா ஏதோ ஒரு ஒருத்தருக்கு ஒண்ணு கொடுக்கணும்னு ஏதோ வாங்கி வச்சிருப்போம். யூஸ்வலா ஒரு இடம் தான் அதுக்குன்னு வச்சிருப்போம். பட் நம்ம அதை எடுக்கணுங்கிறது சில சமயம் கிடைக்காது, தேட போவோம். அப்போ வந்து ஏன் இது கண்ணில் படக்கூடாதா, எனக்கு ஒரு நல்ல விஷயத்துக்காக தானே நான் கேட்கிறேன், இதை படிக்கணும்னு தானே கேட்கிறேன், நான் இதை உங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு இது முக்கியமான விஷயத்துக்கு வாங்கினது, கொஞ்சம் ஏன் என் கண்ணில் படாம இப்படி அலக்கழிக்கிறீங்க அப்படின்னு ஒரு புலம்புவேன் நான்.
ம்.
நீங்க நம்ப மாட்டீங்க, அது சொல்லிட்டு இப்படி வந்துட்டு பக்கம் இப்படி வந்திருப்பேன் நான். வந்து ஒரு நிமிஷம் கழிச்சு இந்த இதுல அந்த இடத்துல பார்த்தா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். அது இவர் தான் சொல்றாரு நமக்கு. ஸோ மறுபடியும் உடனே அந்த இடத்துக்கு போவோம், போய் அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு இதை நகர்த்திட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். டு what எக்ஸ்டென்ட்னா சில பேர்லாம் வந்து ஈவன் நான் கூட அது பண்ணியிருக்கேன், வா பஸ்ஸு கரெக்டாக கிடைக்கணும், ஒரு சீட்டு உட்கார்றது கிடைக்கணும்ப்பா, அந்த அளவுக்கு ஒரு அல்ப விஷயம் கூட அவர்கிட்ட கேட்போம், நடத்துவார். ஃபுல்லாக எல்லாரும் உட்காந்துட்டு இருப்பாங்க, நம்ம போய் நின்றுட்டு இருப்போம், எத்தனையோ பேர் நம்மளை போல நின்றுட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்க யாராவது ஒருத்தர் வந்து அம்மா உட்காருறீங்களாம்மா அப்படின்னு கேட்பாரு. ஏன் நம்மளை பார்த்து கேட்கணும்?
கேட்டதுனால கொடுக்குறாரு.
அதுதான் நிஜமா. ஒரு இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப பசி இதுவா இருக்கும் நம்மளுக்கு. அங்க என்னடா இது ஏதாவது கிடைச்சா தேவையில்லையே, இங்க எதுவும் சரியா இல்லைன்னு அங்கிருந்து யாராவது ஒருத்தர் வந்துட்டு ஒரு பழத்தை எடுத்து அப்படின்னு கொடுப்பாங்க. எத்தனையோ பேர் இருப்பாங்க ஒரு கோவிலையோ இதுனொரு இடத்துலயோ.
யா.
இதெல்லாம் தான் வந்து குரு வந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா நீ அந்த பாதைக்கு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து இப்படியே வாங்கிறதுக்கு பண்றது, அதுதான் இவர் பண்றது. ஸோ இது இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, ஒரு தடவை வந்து யாரோ சில பேர் சொல்லுவாங்க நிறைய காணிக்கை கொடுத்துடலாம், கொடுத்தாக்க நல்லா இதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி ஜெனிவனா தான் அவர் வந்து ஏதோ எடுத்துன்னு வந்திருக்காரு, பெரிய அமௌண்ட்டா எடுத்திருக்காரு. அவர் வந்து முதல்ல காஞ்சி மடத்துல போய் மகா பெரியவர்கிட்ட வந்து கொடுத்து நீங்க மடத்துல ஏதாவது யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு. அந்த வந்து பார்த்துட்டு உடனே இவர் சொன்னாராம், நீங்களே அது உங்களோட கையில நல்ல காரியத்துக்கு யூஸ் பண்ணுங்களேன், இவ்வளவு பெரிய தொகை இல்லை இங்க என்னத்துக்கு, நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்களே எடுத்துட்டு போய் பண்ணுங்க அப்படின்னுட்டார். சரின்ட்டு அவர் செக் எடுத்துன்னு வந்துட்டார். அப்புறம் உடனே அப்போ அவருக்கு சிவன் சாரை பத்தியும் தெரியும். சரி இவர்கிட்ட கொடுத்துடலாம், கொடுத்து வந்து ஏதாவது அவங்க இதா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்க வராரு. வந்து அவர்கிட்ட பழம்லாம் வச்சுட்டு அந்த செக்கையும் வச்சுட்டாரு. இவர் அப்படின்னு பார்த்தாரு, என்னது அப்படின்னா, இது மாதிரி ஒரு சின்ன தொகை, அது மாதிரி இது லேக்ஸில் வச்சிருக்காரு, பட் அவர் வந்து சின்ன தொகை இது மாதிரி நல்ல காரியத்துக்கு பெரியவங்களுக்கு இருக்கட்டுமே அப்படின்னு உடனே அவர் சொன்னாராம். அவர் நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் வந்து ஒரு சின்ன ஒரு 4 முழம் துண்டு மாதிரி தான் அவர் வேஷ்டி கட்டியிருக்காரு.
ம்.
சொன்னார், எனக்கு இதுவே பாரம்பா, நீயே உன் கையால நல்லது பண்ணு.
ஆமா.
ஸோ அந்த அளவுக்கு போத் ஆஃப் தெம் ஒரு திங்கிங் வந்து ஒரே மாதிரி ஒரு சிம்பிள் வாழ்க்கை இருக்கணும், சிம்பிளா நம்மளை வச்சுக்கணும், நம்ம வந்து show off is not necessary அப்படிங்கிற ஒரு இதுல வந்து அவங்க அப்படிதான் எல்லாரையும். அண்ட் ஆட்டோமேட்டிக்கா நம்ம அங்க போகும்போது அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இருக்கச்சே அது நம்மளுக்கே ஆட்டோமேட்டிக்கா அது வந்துடும். நம்ம வந்து கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சிம்பிளா இருப்போம், இன்னொருத்தருக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு ஏதாவது நம்ம கூட நம்மளால ஜாயின் பண்ணிப்போம். இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு நல்ல தாட்டுகள் வர்ற மாதிரியே பண்ணியிருப்பார். அண்ட் வந்து இன்னொன்னு, ரொம்ப பேச மாட்டாரு. பட் பேசினா அந்த வார்த்தையில வந்து அவ்வளோ நம்மளுக்கு ஒரு புரியுற மாதிரி இருக்கும். ஒரு தடவை வந்து அவர் அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த நல்லி அவுட் ஹவுஸ்ல நான் அப்போ வந்து இந்தியன் பேங்க் டி நகர் பிரான்ச்ல நான் வேலை பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ நான் நிறைய நாள் என்ன பண்ணுவேன், ஒரு 3 மணிக்கு எங்களுக்கு 2:30-3 மணிக்கு வேலை முடிஞ்சிடும். ஸோ சரி வீட்டுக்கு போனோம்னா என்ன, மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேலை பண்ணுவோம், அவ்வளோதானே, ரெஸ்ட் எதுவும் கிடைக்காது, போய் சாரை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிவி சுற்றி ஓட்டிகிட்டு இருந்தேன் நான். அப்படி இங்கே வந்துடுவேன் நான். வந்துன்னா அப்போ வந்து யாரும் இருக்க மாட்டாங்க, மத்தியான நேரம் இல்லையா.
ம்.
ஸோ வந்து இந்த ரூமில் கொஞ்சம் ஒரு கழிச்சா மாதிரி கதவு சாத்தினாப்புல இருக்கும். அப்படி கண்ணை மூடிட்டு ஒரு ஸ்டூலில் சின்ன ஸ்டூல் ஒன்று இருக்கும், அதில் கால் நீட்டிட்டு இருப்பார். அதாவது 50 வருஷத்துக்கு மேலே ஒரு தண்ணியே குடிச்சது இல்லைங்க, முடியுமா?
50 வருஷம் ரொம்ப கஷ்டம்.
அண்ட் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு திவசம் பண்ற அன்னைக்கு தான் அவர் குளிப்பார், குளிக்கவும் மாட்டார். இன்னொன்னு, நல்ல பீக் வெயில், நமக்கெல்லாம் கொஞ்ச நேரம் ஃபேன் இல்லைனாலே வந்து பவர் போச்சுன்னா வா நம்ம அப்படிங்கிறோம்.
முடியல.
அவர் வந்து பீக் சம்மர்ல ஃபுல் கை ஸ்வெட்டர் போட்டுட்டு இருப்பாரு, கொஞ்சம் வேர்க்காது. சரி இவ்வளவு நாள் குளிக்கலையே அப்படின்ற இந்த கை கால்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிங்க் ரோஸ் இருக்குல்ல பாத்துரும், அது ஜஸ்ட் மலரும் போது எவ்வளவு சாஃப்டா இதுவா இருக்கும், அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. பார்த்தா அப்படி ஒரு எப்படி ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்போ இந்த மத்தியானம் நான் போவேன் இல்லையா நான், அப்போ வந்து யாரு இருந்தாக்கோ அப்படி கால் இப்படி வச்சிருப்பாரு, பார்த்தீங்கன்னு உங்களுக்கு தெரியுது வந்து எப்படி ஏதோ ஒரு எலும்புக்கு மூடுறதுக்காக ஸ்கின் இருக்க மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த காலை பார்த்ததுமே நம்மளுக்கு வந்து பாவம் வலிக்குமோ நம்ம இவ்வளோ மெல்லிசா இதுவா இருக்கே அப்படின்னு ஒரு மாதிரி தோணும் நம்மளுக்கு. அவங்க தோண வைக்கிறாங்கன்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ என்ன பண்ணுவேன், கொஞ்சம் அமுக்கி விடலாமா காலை, ஏன்னா வீட்லயே நம்மளுக்கு இப்போ வயசுல பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து காலை அமுக்கி விடுறது கேட்பாங்களே அப்படின்னு மெதுவாக அந்த கால் அப்படி இப்படி வச்சிருக்கிறது ஒரு கால் அப்படி எடுத்து இப்படி கை இப்படி இப்படி லேசாக அப்படி அமுக்குவேன்.
ம்.
ஒரு லைட்டை ஒரு ப்ரெஸ் பண்ணதுமே கண்ணு திறக்க மாட்டாரு. யாரு அப்படிம்பாரு. நானு உஷா.
ம்.
அந்த ஊங்கிறது நீ பண்ணு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸோ மெதுவாக அப்படியே கொஞ்சம் அப்படியே காலை அப்படியே பிடிச்சி விட்டு இது பண்ணிட்டு இருப்பேன். இன்னொரு காலை கொஞ்சம் மெதுவா நம்மளை மீறி எப்பாவது கொஞ்சம் அழுத்தி ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படிம்பாரு.
ம்.
நம்ம மனசுக்குள்ள சாரி சொல்லிட்டு அப்படியே லைட்டா ஒரு 10-15 நிமிஷம் பண்ணுவேன். அப்புறம் நாம நினைச்சுப்போம் அவர் தூங்க போயிட்டாருன்னு நினைச்சிட்டு, அவங்க எல்லாம் தியானத்துல இருக்க நமக்கு அது தெரியாது. ஸோ அப்புறம் சரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக சைலண்டாக வந்துடுவேன். ஸோ இப்போ நினச்சிக்கிறேன், இப்போ நிறைய நாளைக்கு அந்த மாதிரி போய் மத்தியானத்துல அது பண்ணதுனால இப்போ வந்து அட் 68 என்னால் வந்து இவ்வளோ ஈஸியாக பல இடங்களுக்கு கோவில்களுக்கும் போக முடியுது, நடக்க முடியுதுன்னா அஃப்கோர்ஸ் ரொம்ப அந்த அளவுக்கு எனர்ஜி இல்லை, கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆகுது இருந்தாலும் பண்ண முடியுதுன்னா அப்ப அவர் என்ன அந்த கையால என்னை அமுக்க வச்சு வாங்கிட்டதுதான். உனக்கு ஃபியூச்சர்ல உன்னோட பாதத்துக்கு நான் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் நான் இப்போ கொடுக்குறேன், நீ பண்ணிடு அப்படிங்கிறப்பல இன்டைரக்டா வாங்கிட்டாருன்னு. அதே மாதிரி வந்து அவருக்கு வந்து வஸ்திரம் நான் தீபாவளி போது புதுசு என்ன சன்னியாசி வஸ்திரம் அது 4 முழ வேஷ்டி அது ஒன்றும் இல்லையே, அது ஒரு துண்டு தான் கொடுப்போம். அழகா போட்டுப்பாரு. போட்டுட்டு அழகா அப்படி உட்காந்து இப்படி பார்த்து நம்மளுக்கு சிரிப்பா இருக்குது. ஸோ ஒரு தடவை வந்து பந்து, அப்போ வந்து பந்துனா ஹோட்டல் இருக்காது இவருக்கு வந்து அங்கே இன்னொரு பையன் அசிஸ்ட் பண்ணுறோம், ஏதாவது ஹோட்டல் இருந்தால் துண்டு ஏதாவது ஒரு இட்லியோ ஒரு போண்டா ஏதோ ஒன்று வாங்கிட்டுருவோம். ஒரு இவ்வளோண்டு ஒரு 2 கிண்டு இவ்வளோண்டு எடுத்து சாப்பிட்டாங்க, அதோட முடிஞ்சது, மீதி நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு விடுவாரு. அன்னைக்கு வந்து அதுவும் இருக்காது. இப்போ என்ன சாப்பிடுவார் இவருன்னு தெரியாது அப்படின்னு எனக்கு காலையிலேருந்து வீட்டில் அது ஒரு யோஜனை. இந்த பையன் போய் எங்கே வாங்க முடியும், பாவம் ஒரு பசியா இருப்பாரு பசியா இருப்பாரு, சரி நம்ம ஏதாவது செஞ்சு எடுத்துன்னு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நானாவே என்ன பண்ணேன், ஏதோ ஒரு ரசம் ஒன்று பண்ணி ஒரு தொகையல் பண்ணி ஒரு கூட்டு மாதிரி பண்ணிட்டு ஒரு கொஞ்சம் சாதம் அந்த மாதிரி குழச்செல்லாம் பண்ணிட்டு, ஏன்னா அப்போதானே அவங்க பிசைஞ்சு கொஞ்சம் சாப்பிட இதுவாக இருக்கும்னு பண்ணி எல்லாத்தையும் சின்ன சின்ன டப்பா போட்டுட்டு, சரி முதல் தரம் கொண்டு போகிறோம் ஏதாவது இனிப்பு பண்ணுறதுக்கு அது திடீர்னு நினச்சிக்கிட்டோம், என்ன போய் வாங்குறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு சரி ஏதாச்சும் வாழைப்பழம் இருந்தது சொல்லிட்டு ஒரு 2-3 வாழைப்பழத்தை பொடியாக நறுக்கிட்டு கொஞ்சம் தேன் அதில் விட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு அப்படி மேஷ் பண்ணாப்புல ஒரு சும்மா ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்ணி போயிட்டு அவர் வந்துட்டு இந்த மாதிரி இதுக்கு ஒரு சாப்பாடு எடுத்துன்னு வந்திருக்கேன் அப்படின்னு. எனக்கு அது பிட்சைன்னு சொல்லணும்னு கூட தெரியல.
ம்.
வந்து இது மாதிரி பெரியவா இதை கொண்டு வந்திருக்கேன். என்ன கொண்டு வந்திருக்கேன்? இல்லை, கொஞ்சம் சாதம், துவையல், கூட்டு, ரசம். சரி அப்படின்ட்டு அந்த ஒரு குட்டி ஊண்டை நான் கொடுத்த அந்த ஒரு மூடி தட்டுலேயே அது உளுண்டு ஒரு ஒரு ஸ்பூன் கூட்டு போட்டிருப்பேன், உளுண்டு சாதம் போட்டிருப்பேன், உளுண்டு அந்த தொகையில ஒரு கால் ஸ்பூன் அது போட்டு இப்படி பிசைஞ்சு அது சாப்பிட்டாரு. அதில் ஒரு அரை ஸ்பூன் ரசம் விட்டு அதை சாப்பிட்டாரு. மறுபடியும் ஒரு துணுண்டு போட்டதும் கொஞ்சோண்டு தயிர் போட்டு சாப்பிட்டாரு. அப்புறம் உடனே இது அப்படின்னு அந்த அந்த வாழைப்பழ டப்பா இருக்குது அப்படின்னு அப்படின்னு கையில கேட்டார்.
ம்.
திதிப்புக்கு ஒண்ணுமே இல்லை, அதனால சும்மா வாழைப்பழத்தை நசுக்கி இது பண்ணி அது உளுண்டு எடுத்து போட்டுருக்கேன். இந்த குழந்தைங்கள்லாம் அப்படியே சப்பி சாப்பிடுங்க அந்த மாதிரி இது பண்ணிட்டு எப்படி கொண்டு வந்த அப்படின்னாரு.
ம்.
இல்லை, இன்னைக்கு வந்து ஹோட்டல்லாம் இருக்காது, பாவம் உங்களுக்கு வந்து எதுவும் சாப்பிட்றதுக்கு இல்லைன்னா பசிக்குமேன்னு தோணித்து தோணித்தா. ஸோ அதாவது அந்த ஒரு தாட் நம்மளுக்கு நல்லது கொண்டு வரதும் அவங்க தான். பட் அதை சின்சியரா நம்ம பண்றதை வந்து அப்ரிஷியேட் பண்றதும் அவங்க தான். ஸோ நான் நினைச்சிட்டேன் அது அதே போல வந்து ஒரு நாளைக்கு நம்மெல்லாம் வந்து இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து தோசை பண்றோம் அப்படின்னு நினைக்க வந்து மிஷின்ல அரைச்சதும் அப்படி ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டா அது ரொம்ப நல்லா இருக்கும், அது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம பண்ணி ஒரு தேங்காய் சட்னி பண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு போயிருந்தேன். உடனே அவர் வந்துட்டு இந்த கரைச்ச தோசை பண்ணுவாங்க உனக்கு தெரியுமா அப்படின்னாரு.
ம்.
உடனே எனக்கு வந்து தெரியும், அப்படி வெறும் தலையாடினேன். உடனே இந்த மைதா மாவு கொஞ்சம் ரவை போட்டு நான் போட்டு இப்படி கரைச்சிட்டு அது செஃப் எல்லாம் இங்கே இப்போ அப்போதான் நினச்சிக்கிட்டு இப்போல்லாம் அந்த யூடியூப்ல வருது எவ்வளோ இது. அவர் எனக்கு அப்போ அழகாக இதை எக்ஸ்பிளைன் பண்ணி அழகாக கிளாஸ் நடத்தினார்.
ம். ம்.
அது ரெண்டுத்தையும் போட்டு அப்படி கரைச்சி அப்படியே ஊற்றுவா. ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்படி இப்படி திருப்பி போட்டு பண்ணிட்டாக்க அது வெந்துடும், அப்படி எடுத்துடுவாங்க தெரியுமா அப்படின்னு.
ம். ஆ.
எனக்கு வந்து அது அது இன்னைக்கு இப்போ அப்படியே அதை திரும்ப அழகா அந்த உருவத்துல அப்படி பண்றது கண்ணு முன்னாடியே இருக்கு. ஸோ அப்புறம் தான் அது பண்ணிடுவா. அப்புறம் அது கூட இது நான் கொண்டு போனது 2 பேர் சாப்பிட்டுட்டு மீதி பேர் எடுத்துக்க சொல்லிட்டாரு.
ம்.
அப்புறமா சொன்னாரு, அது மெத்துன்னு இருக்கும், எகருக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப பல்லு இது இல்லைனாக்க இது கொஞ்சம் கிறிஸ்புனாக்க உங்களுக்கு அது கஷ்டம் இல்லையா?
ம். ஆமா.
ஸோ சி நமக்கு நம்ம சொல்றதுக்கு அதுதான் சொல்றேன், அடுத்தவங்க மனசு புண்படாம சொன்னோங்கிறதுக்கு இதெல்லாம் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு. இப்போ நம்மள இருந்தா என்ன பண்ணுவோம், இது வந்து கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா, நீ ஏன் இதை பண்ண, நீ அதை கொண்டு வா, அதுதான் பெட்டர். நம்மளாம் யூஸ்வலா தான் நம்ம சொல்லுவோம். நம்மளுக்கு வந்து ரொம்ப சாஃப்டா வந்து அதை பத்தி சொல்லிட்டு அது கொஞ்சம் இதுவா இருக்கும் அப்படின்னு ரொம்ப அந்த மாதிரி மைண்ட் போகவே போகாது. ஏன்னா நம்ம காரம் உப்பு காரம் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டதுனால நம்மளுக்கு அப்படிதான் பழக்கம்னு வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு மென்மையா நம்மளுக்கு வந்து ஸோ இதை விட அது வந்து அவங்களுக்கு அது தோதா இருக்குங்கிறது அவ்வளவு அழகா சொல்லி பண்ணார். நான் அப்ப நினைச்சுப்பேன், இந்த மாதிரி ஒரு 1-2 தடவை நம்ம கொடுத்திருந்தா இன்னைக்கு கம்ஃபர்டபுளா நம்மளால சாப்பிட முடியுது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்மள்ட்ட கேட்டு கேட்டு அவங்கள செய்ய வைப்பார். ஸோ that is குருவோடைய ஒரு பவர்.